இன்னல் ஹம்துலில்லா நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னா துவா. அதாவது அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துருக்க ஒரு மிகப்பெரிய நியமத்து என்னது? துவா. ஆனால் இன்னைக்கு அதோடைய மதிப்பு தெரியாமல் நிறைய பேர் அதை அலட்சியப்படுத்திக்கிட்டு இருக்கோம். துவாலாம் ஒரு இபாதத்தா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அத் துவாவு ஹுவல் இபாதா. அதாவது துவா தான் இபாதத்துன்னு சொல்கிறாங்க. நம்ம இன்னைக்கு நிறைய இபாதத்துக்கள் செய்கிறோம். அந்த இபாதத்துக்கள் எல்லாமே நம்ம கடைசியில் முடிவு என்னன்னா, நமக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது, அதை கேட்கறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த இபாதத்தை செய்கிறோம் அப்படின்னு தானே அர்த்தம். நம்ம இப்போ தொழுகிறோம், தொழுது முடிச்சுட்டு துவா செய்யணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஒரு நன்மையான காரியம் செய்கிறோம், அந்த காரியத்தை செஞ்சுட்டு துவா செய்யணும். நோன்பு வச்சுட்டு நோன்பு திறக்கும் போது துவா செய்யணும். அதே மாதிரி நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம், இல்லை சதக்கா கொடுக்குறோம், அந்த மாதிரி இருக்கும்போது துவா செய்யணும். ஹஜ்ஜு அப்படின்னு பார்த்தோன்னா அது எப்போவுமே துவா தான் இல்லையா? ஹஜ்ஜு செஞ்சுட்டு துவா செய்யணும். இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் நம்ம செய்கிற செயலுடைய ஒரு நோக்கமே என்னவா இருக்குன்னா, நமக்கு தேவையான ஒன்றை நம்ம கேட்கறது தான். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா தான் இபாதத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு இபாதத்தும் துவா இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஃபுல்ஃபில் ஆகாது. இப்போ நம்ம தொழுகை எடுத்துக்கலாமே, நான் தொழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழுது முடிச்சுட்டு நம்ம துவா கேட்காம போனால் அது எப்படியப்பட்டது தெரியுமா? அதாவது என்னால் நிற்க முடியும், குனிய முடியும், என்னால் நிமிர முடியும், என்னால் ஓத முடியும், இதை காமிக்கிறதுக்கான ஒரு செய்கையாக தான் அந்த தொழுகை அமையுமே தவிர, அந்த தொழுகையின் முடிவில் நம்ம துவா செய்யும் போது தான் அந்த இபாதத்துக்கான அர்த்தமே வரும். அதே மாதிரி தான் நோன்பு வச்சாலும், நோன்பு வச்சா என்னால் பட்டினி கிடக்க முடியும் அப்படிங்கிறது நோன்பு கிடையாது. அந்த நோன்பு மூலியமாக அல்லாஹ் கிட்ட நம்ம ஒன்று எதிர்பார்க்குறோம், நம்ம கேட்குறோம். இதுதான் வந்து அந்த நோன்புக்கான ஒரு நோக்கத்தை முழுமையாக்கும். அதே மாதிரி நம்ம ஜக்காத்து கொடுக்குறோம், நம்மக்கிட்ட பணம் இருக்குன்னு கொடுக்குறோமா? இல்லை, அந்த பணத்தை நம்ம கொடுக்கறது மூலியமா நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு நன்மையை செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறோம், அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். அதே மாதிரி நம்ம ஹஜ்ஜு செய்கிறோம். நான் எனக்கு நிறைய சக்தி இருக்குது, மற்ற மனுஷங்களை விட நான் ரொம்ப சக்தி பெற்றவன் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக ஹஜ்ஜு செய்கிறோன்னு ஆயிடும் நம்ம துவா செய்யாமல் ஹஜ்ஜு செஞ்சா. இந்த மாதிரி எந்த ஒரு இபாதத்தா இருந்தாலும் நம்ம துவா செய்யாமல் அதை செய்யும் போது அது முழுமை அடையிறது கிடையாது.
ஏன்னா துவா மூலியமாக தான் அல்லாஹ் கிட்ட நம்ம நெருங்குறோம், அல்லாஹ் கிட்ட நம்ம பேசுகிறோம் இல்லையா? அல்லாவும் நம்மளும் கம்யூனிகேட் பண்ணுறதே அந்த துவா மூலியமாக தான். ஏன்னா மற்ற இபாதத்துக்கள் எல்லாம் செஞ்சுட்டு நம்ம துவா செய்யலைன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? நான் உனக்கு பணியலை, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சேன் அப்படின்னு நம்ம அல்லாஹ்க்கு ஏதோ செய்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அல்லாஹ் காப்பாற்றுவான். ஆனால் நம்ம துவா செய்யும் போது தான் நம்மளுடைய முழுமையான பணிவை அல்லாஹ் கிட்ட காட்டுறோம். நம்ம எப்படி சொல்கிறதா அர்த்தமாகும், என்கிட்ட ஒன்றுமே இல்லை அல்லாஹ், ஏ அல்லாஹ் எல்லாமே ஒன்னால தான் அல்லாஹ் முடியும், நீ எனக்கு இதை செய்து வை அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கறதா ஆகும். இப்போ அந்த துவான்ற விஷயம்தான் இபாதத்துக்கள்லேயே தலை சிறந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. துவா இல்லைன்னா எந்த இபாதத்துமே முழுமை அடையாது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். உலகத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒரு பிச்சைக்காரனை பார்த்தோன்னா அந்த பிச்சைக்காரன் மனுஷங்க கிட்ட உதவி கேட்கும் போது எப்படி கேட்பான், எப்படி கையேந்தி நிற்பான்? அந்த மாதிரி தான் நம்மளும் தொழுகையில் கையேந்தி அல்லாஹ் கிட்ட நிற்கிறோம். ஆனால் மனிதர்கள் கிட்ட எதிர்பார்க்குற அந்த பிச்சைக்காரனுக்கும் அல்லாஹ் கிட்ட எதிர்பார்த்து நிற்கிற அவனுடைய அடியானுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அதாவது எந்த ஒரு மனுஷனுமே சரி பாவப்பாட்டு வேணா என்ன கொடுக்கலாம், கொஞ்சம் பணத்தை கொடுக்கலாம். ஆனால் எந்த ஒரு மனிதனும் அந்த பிச்சை எடுக்கிற அந்த பிச்சைக்காரன் தனக்கு நெருக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறது கிடையாது. ஆனால் நம்மளுடைய எஜமானனான இறைவன் நம்மளை அவன்கிட்ட நெருக்கமாகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான், ரெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி எண்பத்தி ஆறாவது வசனத்தில், நபியே என் அடியார்கள் என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன். அவர்கள் என்னிடமே கேட்கட்டும், என்னையே நம்பட்டும், அப்பொழுது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்று கூறுவீராக. அதாவது அல்லாஹ் தாலா எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க. அல்லாஹ் தாலா மிக சமீபமாக இருக்கானா. அதாவது ஒரு சாதாரண பிச்சைக்காரனை எந்த ஒரு மனுஷனும் தன் கிட்ட நெருங்க விடுறது கிடையாது. சாதாரண மனிதனே இப்படி நினைக்கும் போது இந்த உலகத்தையே படைச்ச ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியானுக்கு சமீபமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவன் கேட்டா நான் கேட்ட உடனே அவனுக்கு கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அவங்க என்னையே நம்பி இருக்கட்டும் அப்படின்னு அல்லா தாலா சொல்றான். அப்போ இந்த மாதிரியான நம்பிக்கையை ஒரு சாதாரண மனிதனால கொடுக்க முடியுமா? ஒரு தடவை உதவி செய்வோம், ஒரு தடவை உதவி செஞ்சுட்டு திரும்ப திரும்ப அவன் வந்து கேட்டானா எரிச்சல் படுவோம் இல்லையா? ஆனா இறைவன் அப்படி கிடையாது. எத்தனை தடவை கேட்டாலும் சந்தோஷப்படுவான். அதிகமா நம்ம ஒருத்தர்கிட்ட சாதாரண மனுஷங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறது மனுஷங்களை வந்து அந்த கேட்கிற கூடியவங்களை வந்து பிரிக்கும். ஆனா அல்லாஹ் எப்படின்னா நம்ம அதிக அதிகமாக கேட்க கேட்க அந்த கேட்குற தன்மையானது அல்லாஹ் கிட்ட நம்மளை நெருக்கும். அதே மாதிரி மனுஷங்க கிட்ட அதிகமாக நம்ம கேட்கும் போது அந்த மனுஷங்க வந்து யார் கேட்குறாங்களோ அவங்கள இழிவுபடுத்துவாங்க. ஆனால் ரப்புல் ஆலமீன் எப்படி அதிகமாக துவா கேட்க கேட்க அவன்கிட்ட யார் அதிகமாக கையேந்தி துவா செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள இறைவன் கண்ணியப்படுத்துவான். இந்த துவாவுடைய ஒரு முக்கியமான நோக்கமே என்னன்னா, மனிதர்கள் அல்லாஹ்விட்ட முழுசா பொறுப்பு ஒப்படைக்கிறது தான். இந்த துவா வந்து மனிதனை அவனுடைய நிலையில இருந்து உயர்த்தி காட்டுது. ஏன்னா நம்ம யாருக்கிட்ட கேட்குறோம், இந்த உலகத்துல எவ்வளோ கொடுத்தாலும் யாருக்கு எதுவுமே குறையாதோ அவன்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி கேட்கும்போது நம்மளுடைய கண்ணியம் என்ன ஆகும், உயரும். ஏன்னா இறைவன் தன்னுடைய அடியார்கள் தங்கிட்ட கேட்கும்போது அவங்கள வெறும் கையோடு அனுப்ப வெட்கப்படுறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த அளவுக்கு கருணை உள்ளவன் இறைவன். இறைவன் தன்னுடைய அடியார்களுக்கு கொடுக்கறதுல சலிப்படைகிறது இல்லை. ஆனா அடியார்கள் தான் இறைவன்கிட்ட கேட்கறதுல என்ன ஆயிடுறாங்க, சோர்வடைஞ்சிடுறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா எப்பவுமே நமக்கு கொடுக்க ரெடியா இருக்கான். அதனால நம்மளுக்கு வாழ்க்கையில வர கவலை, கஷ்டம், பயம், துக்கம் இது எல்லாத்தையுமே நம்ம துவாவா மாத்தணும். இப்படி துவாவா மாற்ற மாற்ற நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா பிரச்சனைகளும் தேர்ந்து நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும். துவாங்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துவா செய்யும்போது நீ விரும்புனா கூட அல்லா, இல்லைன்னா வேணாம் அப்படி நம்ம கேட்கக்கூடாதான். அதாவது அல்லாஹ் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு வலியுறுத்தி கேட்கணுமா. அல்லா நீ தான் அல்லா கொடுக்க முடியும், உன்னைய விட்டா நான் எங்கெல்லாம் போவேன் அப்படின்னு வலியுறுத்தி கேட்கும்போது அல்லாஹ் தாலா அதை கொடுப்பான். இந்த வலியுறுத்துறது வந்து நிர்பந்தம் ஆகாது, ஏன்னா இறைவனை யாரும் நிர்பந்திக்க முடியாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், அல்லாஹ் கிட்ட நம்ம வலியுறுத்தி கேட்கணும். பாவ மன்னிப்பு வேணுமா, நான் எவ்வளோ நம்ம பாவங்கள் செஞ்சுட்டோமா, இவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், நான் எப்படி போய் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கக்கூடாது. என்றைக்குமே நம்ம வந்து இறைவனுடைய அருள்ல நிராசை அடைஞ்சிடக்கூடாது. இறைவனால கண்டிப்பா முடியும், இறைவன் இதை கொடுப்பான் அப்படின்னு நம்பிக்கையோடும் அவன்கிட்ட வலியுறுத்தலோடும், ஏ என்னுடைய பாவங்களை மன்னிச்சிரல்லா, நான் எவ்வளோ பெரிய பாவி அல்லா, ஆனால் நீ தான் அல்லா மன்னிக்க முடியும், எனக்கு இவ்வளோ தேவைகள் இருக்கல்லா, எனக்கு அவ்வளோத்தையும் கூட அல்லா, இப்படி கேட்க கேட்க இறைவன் சந்தோஷப்படுவான் இல்லையா? அதாவது நம்மளுடைய தகுதியை நினைச்சு நம்ம கேட்கக்கூடாது, இறைவனுடைய தகுதியை நினைச்சு தான் நம்ம துவா செய்யணும். இறைவனால எல்லாமே முடியும். நீ பத்து கோடி கேட்குறோமா, இறைவனால கொடுக்க முடியும். இப்படி இறைவனுடைய மதிப்பை நம்ம அதிகப்படுத்தி நினைச்சு நம்ம துவாவை நம்ம அதிகமாக கேட்கும்போது இறைவன் தன்னுடைய அடியான் தன்னை கண்ணியப்படுத்துறான் அப்படின்னு நினைப்பான். இல்லை நம்ம மனுஷங்க கிட்ட கேட்குற மாதிரி இந்த மனுஷனால இவ்வளோதான் கொடுக்க முடியும், இந்த மனுஷனால இவ்வளோதான் கொடுக்க முடியும், நம்ம ஒரு அளவு வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இறைவன் கிட்ட வச்சு கேட்டோம்னா அல்லாஹ் தாலாக்கு பிடிக்காது. ஏன்னா இறைவனை இறைவனுடைய நிலையில வச்சு நம்ம எல்லாத்தையுமே கேட்க ரெடியா இருக்கணும். நம்மளுடைய துவா விஷயத்துல பேராசை கொண்டவர்களா இறைவன் கிட்ட கேட்கணும். அடுத்து துவா விஷயத்துல நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. நான் துவா கேட்டுக்கிட்டே இருந்தேன் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம அவசரப்படக்கூடாது. அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய பொன்மொழிகளை என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஒரு மனிதன் வந்து துவா கேட்குறான், நான் பிரார்த்திச்சுட்டு நான் பிரார்த்தித்தேன் பிரார்த்தித்தேன்னு சொல்லி புலம்பாத வரையில அவனுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க.
அப்போ நம்ம இந்த மாதிரி புலம்பக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? துவாக்கள்ல பொறுமையோடு இருக்கணும். இறைவன் கண்டிப்பாக நம்ம துவாக்களுக்கு விடையளிக்காமல் இருக்கவே மாட்டான். ஏன்னா இறைவன் தான் அதை கேட்க சொல்கிறான். என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது எப்படி அவன் வந்து நம்மளுடைய துவாக்களை ஏற்றுக்காமல் விடுவான்? ஆனால் புலம்பக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஹதீஸ்லேருந்து நல்லா தெரியுது. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸ் சொல்கிறாங்க. அதாவது உறவை துண்டிக்காமலும் பாவமான காரியங்களில் ஈடுபடாமலும் ஒரு அடியான் துவா செஞ்சானா அந்த துவா வந்து இறைவன் உடனடியாக நிறைவேற்றுவான். ஒருவேளை அப்படி நிறைவேற்றலைன்னா அந்த துவாக்களை வந்து நம்மளுடைய மறுமைக்குரிய சேமிப்பாக ஆக்கி வைப்பான். அப்படியும் இல்லைன்னா நம்ம செய்த பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அந்த துவாக்களை வந்து இறைவன் எடுத்துப்பான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த நபி தோழர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ நாங்கள் அதிக அதிகமாக நாங்கள் துவா செஞ்சோன்னா, நாங்கள் துவா செஞ்சுட்டே இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அப்போ உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்னைக்குமே துவா கேட்கறதுல சலிப்படைஞ்சிடாம நம்ம அதிக அதிகமாக துவா செய்யும்போது இறைவன் கண்டிப்பாக நமக்கு கொடுப்பான். ஏன்னா இப்போ துவாங்கிறது ஒரு அமல் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா துவா செய்யும் போது நாம் கேட்கறது நம்மளுடைய தேவை இது மட்டும் பூர்த்தி அடைகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த துவாவே ஒரு அமலாக சேகரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த துவாக்கள் நம்ம ஒன்று ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அது வந்து நாளைக்கு மறுமையில் நமக்கு அது ஒரு நன்மையாக வந்து நிற்க போகுது. நமக்காக நம்ம கேட்குறோம், அது வந்து நம்மளுக்கு நன்மையாகுதுன்னா இப்போ எவ்வளோ ஒரு ஈஸியான வழி நன்மை அடையிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹதீஸ் மூலயமா நம்ம இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, நம்ம சில விஷயங்களை கேட்குறோம் அல்லாஹ் கிட்ட. அந்த விஷயங்கள்ல பல விஷயங்கள் வந்து நம்மளுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துட்டாலும் சில விஷயங்களை என்ன பண்ணுவான், அதை வந்து காலம் தாழ்த்தி கொடுப்பான், இல்லை அதுக்கு பதிலாக வேற ஒன்று கொடுப்பான், இல்லை கொடுக்காமையே கூட போயிடுவான். இப்படிலாம் ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குரானில் உள்ள ஒரு வசனத்தை பார்க்கணும். அதாவது நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், ஆனால் அது உங்களுக்கு கெட்டதாக இருக்கும். நீங்கள் ஒன்று வெறுப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது நம்ம கேட்குற துவாக்கள் எல்லாமே நமக்கு நன்மை கொடுக்குமா? அது நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. எப்போ அல்லாஹ் தாலா அவனுடைய சாய்ஸில் அதை எடுத்துக்கிறானோ அப்போ அதுதான் உண்மையாலுமே நம்மளுக்கு நன்மை இல்லையா? நம்ம நம்ம விரும்பி கேட்குறோம், நம்ம விரும்புனதை வந்து இறைவன் கொடுக்காம இருக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம விரும்புறது வந்து நமக்கு நன்மையான விஷயமா கெடுதலான விஷயமானு எல்லா அறிவையும் பெற்ற அல்லாஹ் தான் அறிவான் இல்லையா? நமக்கு அந்த ஞானம் கிடையாது. நமக்கு விருப்பப்படுறதோ விருப்பப்படாமல் இருக்கிறதோ இவ்வளோதான் நம்மளுக்கு தெரியுமே தவிர இதுதான் நம்மளுக்கு நல்லது, இதுதான் நம்மளுக்கு கெட்டது அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒரு குழந்தைய வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வீட்டில் இருக்க ஒரு கத்தியை கேட்டு அழுகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கத்தியை எந்த தாயாவது கொடுப்பாங்களா? அந்த தாய்க்கு என்ன குழந்தை மேலே பாசம் இல்லைன்னு அர்த்தமா? இல்லை கத்தி வந்து ரொம்ப விலை உயர்ந்தது, அது எனக்கு கொடுக்க முடியாது, அதெல்லாம் கு கொடுத்தா வந்து நான் நிறைய பணம் செலவு பண்ணணும்னு அர்த்தமா? விலை கம்மியாக கூட இருக்கலாம், அதை கொடுக்க சக்தி உடையவர்களாக இருக்கலாம் இல்லையா? ஆனால் அது வந்து ஆபத்தானது அந்த குழந்தைக்கு அப்படிங்கிறதுனால அந்த பெற்றவங்க என்ன பண்ணுவாங்க, அதை கொடுக்க மாட்டாங்க. அந்த குழந்தை எதை வச்சு விளையாடுனா அதுக்கு பாதிப்பு ஏற்படாதோ அதை எடுத்து கொடுப்பாங்க. அப்போ நம்ம இப்படி நினைக்க முடியுமா, ஒரு குழந்தைக்கு வந்து இப்படி கூட கொடுக்காம வந்து கொடுமை பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பெற்றவங்களை திட்ட முடியுமா? கிடையாது. அந்த குழந்தைக்கு எது நல்லதோ அதை அந்த பெற்றவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுப்போம். அதே மாதிரி தான் இறைவனும் நமக்கு எது நன்மையோ அதை கொடுப்பான். எப்போ கொடுத்தா நன்மையோ அப்போ கொடுப்பான், எவ்வளோ கொடுத்தா நன்மையோ அவ்வளோ கொடுப்பான். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே நம்மளுடைய நம்ம கேட்குறதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிட்டா கூட நம்மளுக்கு என்ன ஆகிடும், ரொம்ப பெருமிதம் ஆகிடும். அதில் கூட நம்ம வந்து என்ன ஆயிடுவோம், தவறு இழைக்கக்கூடியவங்களாயிடுவோம். நமக்கு அதனால கூட கஷ்டம் வரலாம். அதனால இறைவனுக்கு எல்லாமே தெரியும். கேட்க வேண்டியது தான் நம்ம கடமை, கொடுக்கறது கொடுக்காது இறைவனுடைய உரிமை இல்லையா? இறைவன் நமக்கு எப்போ நன்மையோ அதை கொடுப்பான். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. நம்ம ஒரு விஷயத்த அல்லாஹ் கிட்ட தொடர்ந்து கேட்குறோம், தஹஜ்ஜத்லாம் தொழுது கேட்டு நமக்கு என்ன ஆயிடுச்சு, அது வந்து ஒரு வாரத்திலேயே கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். அந்த விஷயம் கிடைச்ச பிறகு அடுத்து அந்த துவாவை வந்து நம்ம கேட்க மாட்டோம். நம்ம அந்த தஹஜ்ஜத்துல உட்காருவோமா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எந்த விஷயத்த முக்கியமான ஒரு விஷயம் நினைச்சு கேட்குறோமோ அதை இறைவன் கொடுத்துட்டானா அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த துவா செய்யறத நம்ம அதுல இருந்து கை விட்டுருவோம். அதனால என்ன ஆகுது, அல்லாஹ் கிட்ட நம்ம டெய்லி டெய்லி அந்த தஹஜத் நேரத்துல வச்சிருந்த அந்த கனெக்ஷன் வந்து கட் ஆகும். இப்போ அல்லாஹ் தாலா சில விஷயங்களை ரொம்ப டிலே ஆக்கி கொடுக்கறது எதுக்காக கொடுக்குறான்னா, அதாவது இறைவனுக்கிட்ட நம்ம தொடர்புலயே இருந்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறான். நம்ம டிலே ஆக ஆக நம்ம அதிக அதிகமாக இறைவன்கிட்ட இறைஞ்சுவோம், இறைவன்கிட்ட தொடர்பு படுத்துவோம். நம்மளை நம்ம வந்து அதிகமாக இறைவனோட நெருக்கத்தில் இருப்போம். அதனால தான் இறைவன் சில நேரங்களில் நம்ம கேட்குற துவாக்களை டிலே பண்ணுறான். ஏன்னா இறைவனுடைய அன்புங்கிறது நமக்கு நம்ம கேட்டது கிடைச்சிருச்சா கிடைக்கலையா அப்படிங்கிறதுல இல்லை. ஒரு விஷயத்துல நமக்கு கிடைக்கிற வெற்றியோ இல்லை இறைவனின் அன்போ இறைவன்கிட்ட நமக்கு எப்படி நெருக்கம் இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றியும் இறைவன் நம்ம காட்டுற அன்பும் இருக்கே தவிர நமக்கு நம்ம கேட்ட பொருள் கிடைச்சிருச்சா கிடைக்கலையா அப்படிங்கிறத பொறுத்து இல்லை. இப்போ நம்ம கேட்டது கிடைச்சிருச்சு, கிடைச்ச உடனே நம்ம இறைவன்கிட்ட இருந்து திரும்பிடுறோம். அப்போ நம்ம இறைவன்கிட்ட இருக்க நெருக்கத்தை குறைச்சிக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ அது வெற்றியா? கிடையாது. நம்ம கேட்ட பொருள் கிடைக்காம இருக்கும் போதும் நம்ம இறைவன்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, டெய்லி டெய்லி இறைவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுடைய வெற்றி. இதுதான் இறைவனுடைய அருள், சரிங்களா? அப்போ இறைவன்கிட்ட நம்ம எப்போ நெருக்கத்துல இருக்கணும்னா நம்மளுக்கு வந்து துவாவை வந்து நம்ம அதிகமாக செஞ்சுட்டே இருக்கணும். நமக்கு எது நன்மையோ அதை இறைவன் கண்டிப்பா என்ன பண்ணுவான், ஒரு நாள் கொடுப்பான். ஏன்னா இறைவன் வாக்குறுதி மீற மாட்டான். நமக்கு தேவையானதை இறைவன்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். இறைவன் கண்டிப்பா ஒரு நாள் அதை வந்து நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து துவா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம செய்யற சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா பெரிய பெரிய காரியங்களெல்லாம் அல்லாஹ் கிட்ட கேட்போம். ஆனா சின்ன சின்ன காரியங்கள்லாம் நடக்கும்போது இதை போய் அல்லாஹ் கிட்ட கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போவோம். இதை எதை காட்டுதுன்னா அதாவது பெரிய காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வால நடக்குது, இந்த காரியங்கள்லாம் நானே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த தோணுது இல்லையா? அதாவது எந்த காரியமாக இருந்தாலும் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் தான் அது நடக்கும். நம்மளுடைய செருப்புடைய வாறு அந்தா கூட நீங்கள் இறைவன்கிட்ட துவா செய்யுங்கன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த அளவுக்கு ஒரு சிறிய காரியத்துக்கு கூட நம்ம நினைக்கும் போது இறைவன் என்ன நினைப்பான், இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட என்னை நினைவு கூர்றானே என்னுடைய அடியான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே அல்லா தாலா உதவி செய்வான். நம்ம துவாவை வந்து தேவைக்காக மட்டும்தான், நமக்கு தேவை இருந்தால் மட்டும்தான் அது செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுக்கு உபரியான தேவைகள் இல்லை அப்படின்னாலும் நம்ம துவா செஞ்சுட்டு தான் இருக்கணும். ஏன்னா இப்போ எனக்கு எந்த விஷயம் வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இந்த விஷயங்கள்லாம் எதுக்கு எனக்கு, நான் சிம்பிளாக இருக்கணும், வே நான் ஆசைப்பட்டு அல்லா கிட்ட கேட்கலன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஆரோக்கியத்தோட வாழணும்ல, அதாவது நம்மளுக்கிட்ட இருக்கிற விஷயத்தை அல்லாஹ் எடுக்காமல் இருக்கணும்ல, அதுக்காக நம்ம துவா செய்யணும்ல. எப்படியாப்பட்ட மனிதனாக இருந்தாலும் இறைவன்கிட்ட கையேந்தாம இந்த உலகத்துல நம்மளால வாழவே முடியாது. அப்போ நம்மளுக்கு தேவை இல்லைனாலுமே நம்ம வந்து இறைவன்கிட்ட கையேந்திக்கிட்டு தான் இருக்கணும். அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில நாற்பதாவது அத்தியாயத்துல அறுபதாவது வசனத்துல என்ன சொல்றான்னா, என்னிடமே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமை அடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். அதாவது அல்லா தாலா இங்க ரெண்டு விஷயத்த சொல்றான். என்கிட்டயே பிரார்த்தனை செய்யுங்க, என்கிட்ட மட்டுமே பிரார்த்தனை செய்யுங்க, நான் உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அப்படி ஒரு கேரண்டியை கொடுத்துட்டு அல்லா தாலா அடுத்த வரியில என்ன சொல்றான்னா, அதாவது யார் என்னை வணங்குவதை விட்டும் பெருமை எடுத்து கொண்டிருக்கிறார்களோ, பிரார்த்திப்பதை விட்டும்னு சொல்றத அல்லா தாலா எப்படி சொல்றான், வணங்குவதை விட்டும். அந்த பிரார்த்தனைங்கிறது ஒரு வணக்கம். அதாவது நீங்க துவா செய்றீங்க இல்லையா, அது நீங்க செய்யற இபாதத்துன்னு அல்லா தாலா சொல்றான். அந்த பிரார்த்தனையை கேட்காமல் யார் வந்து பெருமை எடுத்துக்கொள்கிறார்களோன்னு அல்லாஹ் சொல்றதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, யாரெல்லாம் கையேந்தி அல்லாஹ் கிட்ட துவா செய்யலையோ அவங்கெல்லாம் பெருமை பிடிச்சவங்க அப்படிதானே அர்த்தம். எனக்கு எல்லாம் முடியும் அப்படின்னு தானே அர்த்தம். எதுவுமே முடியாது, அல்லாஹ் ஒன்னாலதான் முடியும் அப்படின்னும் போது தான் நம்ம அல்லாஹ்க்கு முன்னாடி உண்மையாலுமே பணிகிறோன்னு அர்த்தம். அப்ப யார் அந்த பிரார்த்தனையை விட்டு என்னை வந்து கேட்காம இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே சிறுமை அடைந்தவர்களாக நரகத்துல நுழைவீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ பிரார்த்தனையை ஒரு பெரிய வணக்கமாகவும் அந்த பிரார்த்தனை செய்யலைன்னா நரகம்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி பன்னெண்டாவது அத்தியாயத்துல எண்பத்தி ஏழாவது வசனத்துல அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், நிச்சயமாக இறை நிராகரிப்பாளர்கள் தான் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழப்பார்கள். அதாவது அல்லாஹ்வின் அருளை நம்பிக்கை இழக்காம நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் கிட்ட எந்த சூழ்நிலையிலையும் அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும். இறை நிராகரிப்பாளர் தான் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அல்லாஹ்வுடைய அருளை நம்பிக்கை இழந்துருவாங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போது யார் வந்து துவா செய்யாமல் அல்லாஹ்வுடைய அருளை நம்பிக்கை இழக்கிறாங்களோ அவங்க இறை நிராகரிப்பாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூணாவது வசனத்தில், தனக்குத்தானே வரம்பு மீறிய எனது அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வின் அருளில் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். அதாவது அல்லாஹ் தாலா ஒரு வரம்பு மீறின மனுஷன் இருப்பாங்க இல்லையா, அநியாயம் செய்து அல்லாஹ் சொல்கிற கட்டளைகளை வரம்பு மீறி நடந்துப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மனிதர்களை கூட அடியார்களைன்னு கூப்பிட்டு நீங்கள் என்னுடைய அருளை நம்பிக்கை இழந்து விடாதீங்க, உங்களுக்கு பாவம் மன்னிப்பு வேணுமா, நான் உங்களுக்கு பாவம் மன்னிப்பு கொடுக்குறேன், உங்களுக்கு நேர்வழியை காட்டுறேன், நீங்கள் அதனால என்கிட்ட அதை பற்றி கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். நம்மள நிறைய பேர் என்ன நினைப்போன்னா, நம்ம ஏன் கேட்கணும், நம்ம என்ன வேணும், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு தெரியும், நம்ம எதுக்காக கேட்கணும் அப்படின்னு கூட நினைப்போம் இல்லையா. எல்லாமே அல்லாஹ் அறிஞ்சவனா இருக்கான்னு சொல்கிறான், அப்புறம் எதுக்கு நம்ம கேட்கணும், நம்ம எந்த சூழ்நிலையில இருக்கோம்னு அல்லாஹ்க்கு தெரியாதா அப்படின்னு நினச்சா அதுதான் தப்பு. அல்லாஹ் எல்லாமே அறிந்தவன் தான், அல்லாஹ்க்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது. ஆனால் அல்லாஹ் தாலா எல்லாம் அறிஞ்சவனா இருந்தாலும் நம்மளை கேட்க சொல்கிறான். இப்போ இதையும் ஒரு வசனத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்விடம் அவனது அருளை கேளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவராக இருக்கிறான். எல்லா விஷயமும் அல்லாஹ்க்கு நல்லா தெரியும், இருந்தாலும் அவன்கிட்ட உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க, அவனுடைய அருள்ல இருந்து நீங்கள் கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு அல்லா தாலா சொல்கிறான். சரிங்களா? ஏன்னா இந்த துவாங்கிறது வந்து ஒரு மனுஷங்க மனசுல அதை நம்ம கேட்கணுன்ற எண்ணமே அல்லாஹ் கொடுக்கறது தான் இல்லையா. இந்த துவா கேட்கணுன்ற எண்ணத்தை நம்ம அதிகப்படுத்தும் போது நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட நெருங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். அதை மாதிரி இந்த துவாங்கிற எண்ணம் வரணும், நம்ம அல்லாஹ் கிட்ட பிரார்த்திக்கணும், அவனுடைய அருள்லேருந்து கேட்கணுங்கிற எண்ணத்துக்காகவும் நம்ம வந்து துவா செய்யணும். ஏன் அல்லாஹ் எனக்கு என்னைய துவா செய்யக்கூடிய மக்களாக வச்சுக்கிட்டு அல்லா, நான் எப்போவுமே உங்ககிட்ட கையேந்திக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், உன்னுடைய அருளை அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அப்படியாப்பட்ட இறைவனை எந்த மாதிரி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அல்லா தாலாவே சொல்லி கொடுக்குறான் பாருங்க. ஏழாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல என்ன தெரியுமா சொல்றான்? உங்களுடைய இரட்சகனை பணிவாகவும் மெதுவாகவும் கூப்பிடுங்க, ஆசையோடவும் அச்சத்தோடவும் கூப்பிடுங்கன்னு சொல்றான். அதாவது அல்லாஹ்வுக்கு முன்னாடி பணிந்து மெதுவா அழகான முறையில அல்லாஹ்வை கூப்பிடணும். அது மட்டும் இல்லாம ஆசையோட அல்லா தாலா எதையும் கொடுக்க சக்தி உள்ளவனா இருக்கான், என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்க போறேன் அப்படின்ற ஒரு ஆசையோடையும் அச்சத்தோடையும், அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் என்னுடைய தேவைகளை நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சத்தோடையும் அல்லாஹ் கிட்ட நம்ம எப்பவுமே துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏழாவது அத்தியாயத்துல இரநூத்தி அஞ்சு வசனத்துல அல்லா தாலா என்ன சொல்றான்னா, உமது இரட்சகனை உம் மனதில் காலையிலும் மாலையிலும் பணிவாகவும் மெதுவாகவும் உயர்ந்த சப்தமின்றியும் நினைவு கூறுவீராக, அலட்சியம் செய்வோரில் நீரும் ஆகிவிட வேண்டாம்.
அதாவது எல்லா நேரமும் காலையிலும் மாலையிலும் பணிவாகவும் மெதுவாகவும், ரொம்ப உயர்ந்த சத்தம் போடாமல், நம்ம எவ்வளோ மெதுவாக கேட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா? நம்ம மனசுக்குள்ளேயே கேட்டாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும். இந்த மாதிரி பணிந்த முறையில் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்கணும். அலட்சியம் செய்வோரில் ஒருத்தராக நீங்கள் ஆகிடாதீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது இந்த துவா செய்யாமல் இருக்கிறது இறைவனை அலட்சியம் செய்கிறதுக்கு சமம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கிறான். அதுக்கப்புறம் துவா செய்யும் போது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உலகத்துக்காக அதிகமாக துவா செய்வாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மறுமைக்காக அதிகமாக துவா செய்வாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துவா செய்யும் போது இந்த உலகத்துக்காகவும் துவா செய்யணும், மறுமைக்காகவும் துவா செய்யணும். அதனால தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார். யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்துலேயும் நல்லதைத்தா மறுமையிலையும் நல்லதைத்தா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதிக அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் அல்லாஹ் கிட்ட. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது நம்ம எல்லாரும் நபியை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். ஆனால் சில மனிதர்களை பற்றி சொல்லி இவங்கள மாதிரி நீங்கள் இருங்கன்னு நபி கிட்ட அல்லாஹ் தாலா சொல்கிறான். சூரா காஃப்ல இருபத்தி எட்டாவது வசனத்துல என்ன சொல்றான்னா, இன்னும் நபியே, எவர்கள் தம் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக காலையிலும் மாலையிலும் அவனை பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடன் நீரும் பொறுமையை மேற்கொண்டிருப்பீராக. அல்லாஹ் தாலா வந்து நபிக்கு சொல்றான், யார் காலையிலையும் மாலையிலையும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்களோ, பாத்தீங்களா, மற்ற இபாதத்துக்களெல்லாம் அல்லாஹ் தாலா சொல்ற, அவனை பிரார்த்திச்சு தனக்கு தேவையானதை மனுஷன் கேட்டுக்கிட்டு இருக்கான், அதை வந்து அல்லாஹ் தாலா உயர்த்தி அவங்கள மாதிரி நீங்களும் வந்து பொறுமையோடு வந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பீராகன்னு சொல்லி நபிக்கு சொல்றான் அல்லாஹ் தாலா. இப்போ எந்த அளவு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறவங்க வந்து அல்லாஹ்வுடைய பார்வையில கண்ணியமானவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம துவா செய்யும் போது யாரையும் சபித்து வந்து துவா செய்யக்கூடாது. அதாவது நம்ம ஒருத்தரை சபிச்சு துவா செஞ்சிட்டோம்னா அந்த சபிக்கிறதுக்கு அந்த மனுஷர் வந்து தகுதி இல்லாதவராக இருந்தாருன்னா, அதாவது அவர் மேலே எந்த தப்பும் இல்லாமல் இருந்துச்சுன்னா, யார் சபிச்சாங்களோ அவங்களையே சாபம் வந்து சென்றடையும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம துவா கேட்கும்போது எந்த மனிதர்களை பற்றியும் சபிக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம எந்த மனிதர்களுக்கும் நம்ம தீங்கு விளைவிக்க கூடாது. ஏன்னா யார் அநியாயம் பண்ணப்பட்டிருக்காங்களோ அந்த அநியாயம் செய்யப்பட்டவர்களுடைய துவாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எந்த திரையும் இல்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கேட்டுட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உண்மையாலுமே அவங்க அநியாயம் இழைக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களோட துவா அப்படியே நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதுனால நம்ம என்ன பண்ணணும்னா யாருக்கும் அநீதம் இழைக்கக்கூடாது. யாரும் நமக்கு எதிராக கையேந்தி துவா செய்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது இன்ஷா அல்லாஹ். நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வை புகழணும். இதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம துவா செஞ்சோன்னா நம்மளுடைய துவாக்கள் வந்து இன்னும் சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளப்படும்.
அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தாலாவுக்கும் நமக்கும் இடையில உள்ள ஒரு அற்புதமான உறவு துவா அப்படின்னும் போது அந்த துவாக்குன்னு நம்ம மதிப்பு கொடுத்து நம்ம எல்லா அமல்கள் செய்த பிறகும் அது வந்து முக்கியமான ஒரு அமலை நம்ம செய்யறதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி உட்கார்ந்து அந்த துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அல்லாஹ் தாலா வந்து இத்தனை மணி நேரம் தான் உனக்கு கேட்கறத நான் கொடுப்பேன், இவ்வளோ நேரத்து வரைக்கும் தான் உனக்கு இதுக்கு டைம் இருக்குது, அதுக்கப்புறம் கேட்டால் கொடுக்க மாட்டேன், இப்படிலாம் நம்மளுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் போடலை இல்லையா? எப்போ கேட்டாலும் யார் கேட்டாலும் எங்கே கேட்டாலும் அல்லாஹ் தாலா எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். நம்ம எப்படி வேணால் கேட்கலான்னு சொல்லி அல்லாஹ் தாலா நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்கான். அதாவது விதியை கூட மாற்றக்கூடிய ஒரு தன்மை துவாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லும்போது அந்த துவாவை நம்ம மிஸ் பண்ணலாமா? அந்த துவாவை வந்து நம்ம வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்காம விட்டுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அல்லாஹ் தாலா நம்மளை ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான். இப்போ அந்த அளவுக்கு துவாக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம கேட்கக்கூடிய மனுஷங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்து இறை பொருத்தத்தை நாடும் ஹிதாயத்து பெற்ற மக்களாக விளங்க அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.